குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் சிந்தனை என்னவென்று தெரியுமா? கோபம். நாம் கோபப்படுவதனால நமக்கு பல பிரச்சனைகள் உண்டாகிறது. ஒரு மனிதன் கோபப்படுவதனால அவன் உடலில் இரத்த அழுத்தம் கூடுகிறது. இதனால் உடலில் பல பிரச்சனைகள் வருகிறது. அன்பு பெற்றோர்களே, குழந்தைகளே, நாம் கோபப்படக்கூடாது. அன்பு பெற்றோர்களே, நம் பிள்ளைகளை கோபப்படுத்தக்கூடாது. கோபப்படுத்தினால் அந்த பிள்ளைகளை நம்ம எப்படி பேசுகிறோம்? எருமை இங்கே வா, போ, வா என்று நாம் அன்பு பெற்ற குழந்தைகளை வா போ என்று சொல்கிறோம், கோபப்படுகிறோம். அதனால் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையில விரிசல் உண்டாகிறது. நாம் அனைவரும் கோபப்படாதபடி அன்பாக நடத்துவோம். பிள்ளைகளே, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் என்ன செய்யக்கூடாது? பிள்ளைகளே, உங்கள் பெற்றோரை என்ன செய்யக்கூடாது? கோபப்படுத்தக்கூடாது. அவங்க சொல்கிறதுக்கு எல்லா காரியங்களும் கீழ்ப்படிங்க, உங்கள் வாழ்க்கை முன்னேறும். ஒரு மனிதன் கோபப்படுறதுனால ஒன்றையும் கூட்ட முடியாது, குறைக்க முடியாது. நாம் கோபத்தை குறைப்பதற்கு அனுதினமும் 10 நிமிடமாவது இறைவனிடம் நாம் என்ன செய்வோம்? தியானம் பண்ணுவோம். அமைதியாக தியானம் பண்ணால் நம்முடைய குறை என்ன செய்யும்? கோபம் குறையும். கோபப்படாதீர்கள். கோபத்தினாலே மனிதன் எதையும் சாதிக்க முடியாது. அன்பு பெற்றோர்களே, மாணவர்களே, கோபப்படாமல் சாந்தமாக இருப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.